Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். பாவம் என்றால் என்ன? இன்னைக்கு பாவம் பல விதத்தில் காணப்படுகிறது. ரகசிய பாவங்கள், அந்தரங்க பாவங்கள், நம்ம யாருக்கும் தெரியாமல் செய்கிற, எப்படி செய்கிறோம்? பேரண்ட்ஸுக்கு தெரியாமல், அப்பா அம்மாவுக்கு தெரியாமல், சகோதர சகோதரிகளுக்கு தெரியாமல், சொந்த பந்தங்களுக்கு தெரியாமல், ஊருக்கு வெளியே யாருக்கும் தெரியாமல் நண்பர்களோடு சேர்ந்து செய்கிற பாவம். இந்த உலகத்தில் மனிதர்களுக்கு மறைக்கலாம், ஆனால் தேவனுக்கு மு முன்பாக வெளியரங்கமாகாத மறைப்பொருள் ஒன்றுமே இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. இந்த பாவம்தான் ஒரு மனுஷனை பாதாளம் வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கிறது. இந்த பாவம் பரிசுத்தத்தை கிட்டி சேராதபடிக்கு செய்கிறது. இந்த பாவம் தன்னை எங்க தெரியுமா ஒளித்து கொள்ளுமா? இருளுக்குள்ளதான் தன்னை ஒளித்து கொள்ளுமா. ஏன்னா இருளுக்குள்ள இருந்தா மாத்திரம்தான் தான் செய்கிறது யாருக்கும் தெரியாது. ஒரு உலகத்தார் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பூனை கண்ணை மூடினா பூலோகமே இருண்டு போயிடுச்சுன்னு நினைக்குமா. அந்த மாதிரி இந்த உலக மக்கள் என்ன நினைக்கிறாங்க, யாருக்கும் தெரியாம பாவம் செஞ்சுட்டா அவ்வளோதான், அது யாரும் பார்க்கல, அது ரகசியமா வச்சுக்கலாம், நமக்குள்ளேயே வச்சுக்கலான்னு. ஆனா அப்படி இல்லை, அது தேவன் பரலோகத்திலிருந்து பார்த்து கொண்டே தானே இருக்கிறாரு. உங்களுக்காக கொடுக்கப்படுகிற தூதர்கள் உங்களை குறித்து போய் தேவனிடத்துல சொல்லிக்கொண்டே தான் இருக்கிறார்கள், இப்படி இந்த நேரத்துல இந்த நிமிஷத்தில் இப்படிப்பட்ட பாவங்களை செய்தார் என்று. ஆனா வேதம் சொல்லுகிறது, உங்களுடைய பாவங்கள் சிவேல் என்று ரத்தாம்பர சிவப்பா இருந்தாலும் அதை வெண்பஞ்சை போல மாற்ற வல்லவராய் இருக்கிறார். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, பாவம் செஞ்சுட்டு ஐயோ நான் அந்த நேரத்துல ஏதோ நண்பர்களால செஞ்சிட்டேன், தெரியாம செஞ்சிட்டேன், அவசரப்பட்டு செஞ்சிட்டேன், ஆஹ் ஏதோ அந்த நேரத்துல நான் அறியாம செஞ்சிட்டேன், இப்போ போனா எனக்கு இப்படி எப்படி வெளியே சொல்றதுன்னு தெரியலையே, இதை நினைக்கும் போது கில்ட்டியா ஃபீல் ஆகுதுன்னு நினைக்கிறவங்களும் உண்டு. அதை பாவத்தை ஒரு பொருட்டாவே நினைக்காம மேலும் மேலும் அதை தொடர்ந்து செய்கிறவர்களும் உண்டு. இந்த தொடர்ந்து செய்கிறவர்களுக்கு பெயர் என்ன தெரியுமா? நீதிமொழிகள்ல சொல்லப்பட்டிருக்கிறது, நாயானது தான் கக்கினதை தின்னும்படி திரும்புவது போல. நாய் தான் என்ன பண்ணுமா, தான் சாப்பிட்டுட்டு அதால ஜீரணிக்க முடியலன்னா கக்கிடுமா. கக்கிட்டு திரும்ப போய் என்ன பண்ணுமா, அதை மறுபடியும் உக்காந்து பொறுமையா சாப்பிடுமா. அது போல மனிதர்கள் என்ன செய்யறாங்க, விட்டுட்டு வந்துடுறாங்க. ஆனாலும் திரும்ப என்ன பண்றாங்க, நண்பர்கள் அழைத்த உடனே இல்லை அந்த பாவமே திரும்ப அவங்கள வஞ்சிக்கும் பொழுது போய் மறுபடியும் அந்த காரியத்துல ஈடுபடுறாங்க. நாய்க்கு சமானமா, நாய் தான் கக்கின அந்த வாந்திக்கு சமானமா தான் ஒரு பாவத்தை சொல்லப்படுகிறது. ஆனா அதை தான் மனிதர்கள் விரும்பி விரும்பி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா வேதம் சொல்லுகிறது, நம்மில் பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களா இருக்கிறோம். யாருமே பாவி இல்லைன்னு சொல்லவே முடியாது இல்லையா? நான் பரிசுத்தமா, நான் உத்தம, நான் நீதிமான். ஆஹ் பிதாவானவர் சொன்னாரு, யோபுவை தவிர வேற யாரையுமே உத்தமன், சன்மார்க்கன், நீதிமான் என்று யாரையுமே சொன்னது கிடையாது. யோபுவை குறித்து அவ்வளோ அழகா ஆண்டவர் சொல்லி வச்சிருந்தார் இல்லையா? ஒரு சின்ன விஷயத்துல கூட அவன் முறுமுறுக்கல, அவன் வந்து கோவப்படலை, எதிர்த்து பேசல அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லப்பட்டிருந்தது. எல்லாரும் யோபுவும் மாறிட முடியாது. ஆஹ் இயேசு கிறிஸ்துவை பார்த்து நல்ல போதகரே என்று சொல்லும்போது நல்லவன் ஒருவனும் இல்லை என்று இயேசு கிறிஸ்துவே தன்னை தாழ்த்துகிறதை நம்ம பார்க்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது வேதம் என்ன சொல்லுகிறது? நம்ம ஒரு வசனத்தை வாசிப்போம். நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் சொல்லுகிறது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். வேதம் அதுதான் சொல்லுது. ஃபர்ஸ்ட் சொன்ன உங்கள் பாவங்கள் சிவேல் என்று எவ்வளோ கரையா, எவ்வளோ கருப்பா, எவ்வளோ அழுக்கா, எவ்வளோ இருட்டுல நாற்றம் எடுத்து போய் கடந்தாலும் உங்களை சேற்றிலிருந்து எடுத்து கல்வாரி ரத்தத்தை, சிலுவையில் உங்களுக்காக சிந்தப்பட்ட ரத்தத்தை கொண்டு கழுவி சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்த தேவன் வல்லவராக இருக்கிறார். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். தேவ பாதத்துல வந்து ஆண்டவரே நான் பாவம் செஞ்சிட்டேன், என்னை மன்னிங்க என்று சொல்லி உங்களுடைய அத்தனை பாவங்களையும் தேவ சமூகத்துல உட்கார்ந்து அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன், அறிக்கை செய்து திரும்ப போய் பின் தொடர்கிறவன் நாயானது கக்கினதுக்கு சமமா இருக்கிறான். அதை விட்டு விடுகிறவன் அன்றைக்கே ஆண்டவரே நான் தவறு செய்து விட்டேன், இனி செய்ய மாட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொல்லி அறிக்கை செய்து மனஸ்தாபப்பட்டு தெய்வ சமூகத்துல ஒப்பு கொடுத்து நான் பாவம் செஞ்சிட்டேன், என்னை மன்னிங்கன்னு சொல்லி கேட்கிறான் பாத்தீங்களா? அவனுக்கு தான் மன்னிக்கப்படுகிறது. அவன்தான் தெய்வ சமூகத்திலே இரக்கம் பெற்று கொள்ளுகிறான் இல்லையா? எவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டதோ அவன் பாக்கியான் வா பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே தேவ சமூகத்துல போவோம், பாவ அறிக்கை இடுவோம், பாவங்களை விட்டு விலகி இருப்போம். ஆஹ் கர்த்தர் நம்மளை பரிசுத்தப்படுத்த வல்லவராக இருக்கிறார். பாவான பாவமானது பூரணமாகும்போது அது என்ன பண்ணுமா, ஒரு மரணத்தை பிறப்பிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம் ஏன் நம்மளுடைய நாட்களுக்கு முன்பாக சாக வேண்டும்? ஆகையினால தேவ சமூகத்துக்கு வாங்க, பரிசுத்தமாய் மாறுங்கள், பரலோக ராஜ்யத்துக்கு தகுதி பெற்றுக்கொள்ளுங்கள். செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். என் தேவனாகிய கர்த்தர் எங்களை ஒரு நிமிஷம் கண்ணோக்கி பார்க்கும்படியா எல்லா விதமான பாவத்திலிருந்து எங்களை விடுவித்து நாங்கள் அறிக்கையிட்டு அப்பா நாங்கள் விட்டுவிட எங்களுக்கு உதவி செய்யுங்க. எந்த விதத்திலையும் மனுஷர்களுக்கு மறைக்கலாம், தேவனுக்கு முன்பாக ஒரு மறைப்பொருளும் இல்லை. நாங்கள் அறிக்கையிட்டு பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். நீர் எங்களுக்காக சிந்தப்பட்ட ரத்தத்தினால எங்களை சுத்திகரியும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று சொன்ன வசனத்தின்படி சுத்திகரியும். இயேசுவின் நாமத்துல செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.